வணக்கம். அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த சேனல் வழியாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. MITHRA TV Varahi ஜோதிடத்திலிருந்து அவினாசி ஜோதிலிங்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற விஷயம் ராகு கேது பெயர்ச்சி 2025-27 வருகின்ற மே மாதம் 18ஆம் தேதி மாலை சுமார் 5 மணிக்கு ராகு கேது பெயர்ச்சி அடைகிறார்கள். 4:30 மணிலிருந்து ஒரு 5:15க்குள்ள தோராயமான ஒரு டைமா இருந்தாலும் அந்த 5 மணி 5:10 அந்த டயத்துல அந்த ராகு கேது பெயர்ச்சி அடைகிறாங்க. அந்த மாலை வேளையில கரெக்டா ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்துல இந்த பெயர்ச்சி நடக்குது. அப்ப இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒரு மனிதனுக்கு வாழ்வியலில் என்னென்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் கொடுக்கும் அப்படிங்கிறத இன்னைக்கு விரிவா பார்க்க போறோம். 12 ராசிகளுக்கும் விரிவா பார்க்கிறோம். அதுக்கு முன்னாடி கோச்சாரத்துல வர்ற ராகு கேது ஒரு மனிதனினுடைய வாழ்வில் என்னவெல்லாம் செய்யும் அப்படிங்கறது ஒரு சின்ன ஒரு இது வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும். பொதுவா ராகு வந்து இப்ப மீனத்துல போயிட்டு இருக்காரு, கேது கன்னியில போயிட்டு இருக்காரு. இவங்களுடைய பயணம் எப்படி இருக்கும்னா எப்பவுமே எதிர் பயணமா இருக்கும். அதாவது ஆன்டி கிளாக் வைஸ். எல்லா கிரகங்களும் கிளாக் வைஸ் சுத்திட்டு வரும் ரைட்ல. ராகுவும் கேது மட்டும் ஆன்டி கிளாக்ல போவாங்க. ஆன்டி கிளாக்னா லெப்ட்ல இப்படி சுத்திட்டு வருவாங்க. அப்ப ஆன்டி கிளாக்ல போற ராகு மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு வந்துடுறாரு மே 18. கன்னி ராசியில இருக்கிற கேது சிம்ம ராசிக்கு வந்துடுறாரு. இந்த ராகுவும் கேதுவும் ராகு கும்பத்திலையும் கேது சிம்மத்திலையும் 1.5 வருடம் 18 மாத காலங்கள் அங்க இருக்க போறாங்க. அப்படி ஒவ்வொரு ராசிகளுக்கும் அவங்க என்னென்ன செய்வாங்க, என்ன மாதிரியான சம்பவங்கள் விஷயங்கள் எல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம முழுமையா பார்க்க போறோம். இதுல நம்ம சொல்ற பலன்கள் ஒரு 70-80% நிச்சயமாக அது உங்களுக்கு ஒத்துப்போகும். மீதி 20-30% உங்க சுய ஜாதகத்துல நடக்கிற தசா புத்திகள்னு ஒண்ணு இருக்கும். அந்த தசா புத்திகளின் அடிப்படையில தான் உங்களுக்கு அந்த பலன்கள் நல்லதாகவோ கெட்டதாகவோ கண்டிப்பா மாறுபடும். ஆனா பொதுவாக சொல்லக்கூடிய பலன்கள் மேக்சிமம் 70-80% பொருந்தியே போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். இப்ப இந்த ராகு கேது பயிற்சி பத்தி பேசிட்டோம். உடனே சரி நம்ம ஜாதகத்துக்கு இந்த ராகு கேது என்ன செய்யுதுன்னு தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கண்டிப்பா கால் பண்ணி பேசுவீங்க. என்னுடைய அன்பு வேண்டுகோள் இந்த நேரத்துல உங்களை மன்றாடி கெஞ்சி கேட்டுக்கிறதுக்கான விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு ஜோதிடத்துல நல்ல கிளைண்ட்டுகளுக்கு ஏதாவது நல்லது செய்யணுங்கிற எண்ணங்கள் இருக்குங்க. ஆனா எல்லாருக்கும் பார்க்க முடியுமா அப்படின்னா என்னால பார்க்க முடியல. என்ன காரணம் அப்படின்னா, எல்லா அன்பர்களும் ஏதாவது ஒரு ரூபத்துல ஜோதிலிங்கம் சாருக்கு ஒரு ஃபோன் பண்ணுவோம், எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுங்க, நான் உங்ககிட்ட ஜாதகம் பார்க்கணுங்கிற இந்த எண்ணத்துல கூப்பிடுறீங்க. நீங்க நிறைய பேர் கூப்பிடுறீங்க, ஆனா நான் பார்க்கறது ஒரு ஆள் தான். இதை வந்து வேற ஆள் வச்சு பார்க்க முடியாது. அப்போ டெய்லியும் என்னுடைய வேலைப்பளு எவ்வளோ இருக்கும், எவ்வளோ பேர் கூப்பிடுவாங்கன்னு உங்களுக்கே தெரியும். நீங்கள் வாட்ஸ்அப் ரிப்ளை லேட் ஆகுது, இல்லை கூப்பிட்டு பேசினா அட்டன் பண்ணல, இந்த மாதிரி சூழல்களெல்லாம் இருக்கதான் செய்யுது. காரணம் என்னன்னா எல்லாரோட ஃபோனையும் எடுக்க முடியாத சூழல். என்னுடைய அன்பு வேண்டுகோள் என்னன்னா, ரொம்ப எமர்ஜென்சி நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வீட்டு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய ஜோதிடர்கள், அல்லது உங்களுடைய உறவுகள்ல யாராவது ஜோதிடர்கள், அல்லது உங்க குடும்ப ஜோதிடர்கள், அல்லது உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் ஜோதிடர்களா இருந்தா, அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச ஜோதிடர்களா இருந்தா அங்கேயும் போய் நீங்க பார்த்து உங்களுடைய ப்ரெடிக்ஷனை கண்டிப்பா தெரிஞ்சுக்குங்க. இது வந்து நான் உங்களை கூப்பிட்டு ஜாதகம் பார்த்து இந்த கிளைண்ட்டை நான் பிடிக்கணுங்கிறதுக்காக பேசுறது அல்ல. பொதுவா என்னோட சேனல்ல நான் பேசுற கருத்துக்கள் மக்களை சென்றடைய மட்டுமே உண்மையிலும் உண்மையாக நான் பேசுகிறேன். இது நான் பேசுனா எனக்கு கிளைண்ட் வரும் அப்படின்னா இல்லை, ஏன்னா நிறைய இருக்காங்க ஆல்ரெடி கிளைண்ட். கடவுள் புண்ணியத்துல அதுல எந்த குறையும் இல்லைங்க. ஆனால் நீங்க எல்லாரும் பார்க்கணும்னு விருப்பப்படுவீங்க இல்லையா, அதை என்னால செஞ்சு கொடுக்க முடியலையேங்கிற வருத்தத்தை எல்லாருக்கும் இந்த நிகழ்ச்சியின் மூலியமா நான் தெரிவிச்சுக்கிறேன். என்ன காரணம்னா, நிறைய கால்ஸ், நிறைய வாட்ஸ்அப் ரிப்ளை பண்ண முடியலைங்க. ரொம்ப கஷ்டமா சிரமமாகவும் இருக்கு. அதான் நான் சொன்னேன், நீங்க 1000 பேர் கூப்பிடுறீங்க, ஆனா ஜாதகம்னு நான் பார்த்தா நான் ஒரு ஆள் சிங்கிள் மேன் நான் தான் பார்த்தாகணும், வேற வழி இல்லை. இந்த ஒரு ஆள் அந்த ஜாதகத்தை நிறைய அப்பாயின்மெண்ட் எடுத்து வச்சுட்டு என்ன செய்ய முடியும்? கூப்பிட முடியாது, கூப்பிட்டு சொல்லவும் முடியாது. அதனால காலதாமதம் என்பது மறுக்கவே முடியாதுங்கிறத இந்த நேரத்துல நான் பதிவு பண்ண விரும்புறேன். அப்படி பார்க்கணும்னு விருப்பப்பட்ட கண்டிப்பா லாங் டைம் ஆகும், லேட் ஆகுங்கிறதையும் நான் சொல்லிக்கிறேன். அது வரைக்கும் ஒரு அவசரத்துக்காக வெயிட் பண்ணாம வெளியில எங்காவது சான்ஸ் இருந்தா கண்டிப்பா பார்த்துக்குங்க அப்படிங்கிறது என்னுடைய அன்பு வேண்டுகோளா இங்க நான் பதிவு பண்ண விரும்புறேன். சரிங்களா? அப்படிப்பட்ட நிழல் கிரகங்களான ராகு கேதுவனுடைய பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போறோம். இப்போ மேச ராசியிலிருந்து மீனம் வரைக்கும் 12 ராசி என்பர்களும் இந்த ராகு கேது பயிற்சிக்காக வெயிட் பண்ணுவாங்க. ஒன்று சனி பயிற்சி, அது 2.5 வருஷம் ஒரு கட்டத்துல இருக்கும், ஒரு ராசி கட்டத்துல 2.5 வருஷம் கழிச்சு தான் நகரும். rahu ketu 1.5 ஆண்டு காலம், 18 மாதம் ஒரு ராசி கட்டத்துல இருக்கும், அதுக்கப்புறம் தான் நகரும். குரு பயிற்சி ஒரு வருடம் 12 மாதம் இருக்கும். அப்படிப்பட்ட பயிற்சிகளை தான் மக்கள் ரொம்ப விரும்புறாங்க. இந்த சனி பயிற்சி வந்து நமக்கு ஏதாவது நோய் வந்துருமா, அவமானம் வந்துருமா, கடன் வந்துருமா, நெருக்கடி வந்துருமா அப்படிங்கிறது ஒரு பக்கம் பாக்குறாங்க சனி பயிற்சியில. குரு பயிற்சியில இந்த தடவையாவது குரு பயிற்சியில நான் கல்யாணம் ஆயிருமா, குழந்தை கிடைச்சிருமா, அடுத்த கட்டத்துக்கு போயிடுவேனா, வீடு வாங்குவேனா, சொத்துக்கள் அமையுமா, அல்லது தொழில் செய்ய முடியுமா, இப்படி ஒரு சுபகாரியத்துக்காக அது கேட்பாங்க. ஆனா இந்த rahu ketu பெயர்ச்சி இந்த ரெண்டையுமே மிங்கிள் பண்ணி கொடுக்கும். இருக்கிறத இல்லாததாக செய்யும், இல்லாததை கொடுத்துட்டு போயிடும். சார் எனக்கு குழந்தையே இல்லை சார், இந்த தடவையாவது ட்ரீட்மெண்ட்ல குழந்தை கிடைக்குமானா rahu ketu பெயர்ச்சியில கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு. அது எந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம விவரமாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவுல நம்ம பேச போறோம். அப்ப rahu ketu அப்படிங்கிறது கிரக பயிற்சிகள்ல ரொம்ப முக்கியமான பயிற்சியா பார்க்கப்படுது. அந்த பயிற்சியை நம்ம 12 ராசிகளுக்கும் தொடர்ந்து பார்ப்போம். சின்ன சின்ன எளிய பரிகாரங்கள், வழிபாடுகளை நான் கொடுக்குறேன், அதையும் நீங்க பண்ணலாம். உங்களுக்கு ஒரு மனசுக்கு ரிலாக்ஸ் கிடைக்கும். தொடர்ந்து பார்க்கலாம். கிட்டத்தட்ட பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ராசிக்கு 8 பரிகாரம் 10 பரிகாரம் வரலாம். அதாவது வழிபாடுகளை நான் சொல்றேன். இதுல ஏதாவது முக்கியமான 1-2 நான் கொடுப்பேன். நீங்க அதை வந்து வாய்ப்பு பயன்படுத்தி நீங்க ஒரு பிரார்த்தனைகளை வச்சுக்கோங்க அப்படிங்கிறது என்னுடைய அன்பு வேண்டுகோள். நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம். 12 ராசிகளை பற்றிய விரிவான பலன்களை நம்ம பார்ப்போம். இப்ப நம்ம பார்க்க இருக்கிற ராசி துலாம் ராசி. துலாம் நல்ல உழைப்புக்கு பேர் போன ராசி. ஏன்னா சனி உச்சமாகிற வீடு. மனசு சஞ்சலமாகி, மன சோர்வாகி, மன பிரச்சனையாகி, மனசுல கவலைப்படுற ராசி துலாம். சூரியன் நீசமாகிறது. தேவையில்லாத கற்பனை, நமக்கு அப்படி ஆயிடுமோ இப்படி ஆயிடுமோன்னு பயம் வாழ்க்கையை நினைச்சு இப்படி மிங்கிளா கலந்து வாழக்கூடிய ஒரு ராசி யாருன்னா துலாம். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய rahu ketu பெயர்ச்சி என்ன சொல்றது? துன்பங்கள் தூள் தூளாகும். ஒரே வரி, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். அதிர்ஷ்டம் ஆர்ப்பரிக்கும்னு நான் சொல்லுவேன். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பொக்கிச காலம். எப்படி 8ஆம் இடத்துல இருந்த குரு உங்களை ஏளனமா பார்த்துச்சு, ஊரே உங்களை ஏளனமா பார்த்துச்சு. நீங்க எவ்வளவு பெரிய உதவி, எவ்வளவு பெரிய பதவி இப்படியெல்லாம் இருந்தா கூட அடப்போப்பா நீ எல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு உங்களை ஏளனமா பார்த்தாங்க இல்லையா? அதெல்லாம் மாறப்போகுது. 5ல சனி இருந்த குழப்பத்தை மட்டுமே கொடுத்தான். குழந்தைகளுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் கொடுத்தது, உங்களுக்கு மனசோர்வு கொடுத்தது, உடல் சோர்வு கொடுத்தது. 6ஆம் இடத்துக்கு போறார் சனி. 9ஆம் இடத்துக்கு குரு வர்றார். ஓடியவருக்கு 9இல் குரு. அப்படின்னு என்ன? உங்க வளர்ச்சிக்காக ஓடிக்கிட்டே இருந்து ஜெயிச்சுக்கிட்டே இருக்க போறீங்கன்னு அர்த்தம். அடுத்த கட்டத்துக்கு நகர போறீங்கன்னு அர்த்தம். துலாம் ராசி அன்பர்கள். rahu ketu பயிற்சி என்ன சொல்லுதுன்னா, 12ஆம் இடத்தில் இருந்த கேது 11ஆம் இடத்துக்கு போறார். 6ஆம் இடத்தில் இருந்த ராகு 5ஆம் இடத்துக்கு வர்றார். 5ஆம் இடத்தில் rahu ketu எது வந்தாலும் சரி மிஞ்சும் பலனை செய்யும். நல்லதுனாலும் தான் கெட்டதுனாலும் தான். சார் என்ன கெட்டது நடக்குமா நல்லது நடக்குமா? நல்லது மட்டும்தான் நடக்கும். ஏன்? குரு உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கார், சனி உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கார். இவ்வளவு நாள் நீங்க உங்களை ஏளனமா பார்த்தவங்க எல்லாம் வந்து கை கொடுக்க போறாங்க. உங்க வளர்ச்சியை எட்டி நின்று பார்க்க போறாங்க.
ஐயோ இவங்க கூட நான் தப்பா பழகிட்டோமே, மீன்ஸ் தப்பானா என்ன, தப்பா நினைச்சு பழகிட்டோமே, எவ்வளவு நல்லவங்க, எப்படிப்பட்ட ஆளுமை உள்ளவங்க, இவ்வளவு பெயருக்கு இவ்வளவு புகழுக்கு போயிட்டாங்களே அப்படி என்று உங்களை வாழ்த்துகிற காலமாக துலாமுக்கு அமையும். இது நிச்சயம் அல்ல, சத்தியம் அப்படிங்கிறத ஒரு வார்த்தையை நான் சொல்ல விரும்புறேன். ஏன்னா நீங்க அவ்வளவு சிரமப்பட்டிருக்கீங்க, அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கீங்க, அவ்வளவு போராட்டத்தை சந்திச்சீங்க. கொஞ்சம் நஞ்சம் இல்லை, உறவுகள் பூராமே ஒதுக்கி வெறுத்து பிரச்சனை, ஹெல்த் இஷ்யூஸ், ஹெல்த் பிரச்சனை, ஒன்றும் உடம்பு குண்டாயிரணும், இல்லை உடம்பு ஒல்லியாயிரணும், ஹெல்த் அவ்வளவு போராட்டம், ஒரு மன அழுத்தத்தை கொடுத்துச்சு. தூக்கமே இல்லையே, தூங்க முடியல, தூங்குறதுக்கான நேரம் இல்லை, அவ்வளவு ஸ்ட்ரெஸ். பாருங்க, கோச்சாரத்துல வர ஒரு கிரகம் உங்களை எப்படி போட்டு ஆட்பறிக்குதுன்னு பாருங்க, உங்களுக்கு எவ்வளவு துன்பத்தை கொடுக்குதுன்னு பாருங்க. இப்படிப்பட்ட நிலையில் இருந்த நீங்கள் இனி வருகின்ற ராகு 5ஆம் இடத்திற்கு வர்றார். 5ஆம் இடத்துக்கு வர்றாரு, உங்க குழந்தைகள் மேல ஒரு அக்கறை ஏற்படும், உங்க குழந்தைகளுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும். உங்க குழந்தைகள் படிக்கலைன்னா நல்லா படிப்பாங்க, பேர் புகழோடு இருப்பாங்க, ஒரு கௌரவத்தோட வாழ்வாங்க, ஒரு வெற்றியோட போவாங்க, ஒரு வெற்றியோட அடுத்த கட்டத்துக்கு நகர போறாங்க. 11ஆம் இடத்துல கேது, நீங்க எதை தொட்டீங்களோ லாபமா அமையும், நீங்க என்ன செய்யறீங்களோ சந்தோஷமா அமையும், நீங்க எதை போய் பார்த்தீங்களோ அது வெற்றியான சூழலை அமைச்சு கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு காலச்சூழலை இந்த கிரக நிலைகள் கொடுக்க உங்களுக்கு தயாராக இருக்கு. அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு உங்களது தயார்படுத்தி வச்சிருக்கு அப்படின்னா அது மிகையே இல்லை. அப்ப ஒரு அற்புதமான காலமா தான் இதை நம்ம பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு 12 ராசிகளில இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு நிறைய மாற்றங்கள் நடக்க இருக்கு. நிறைய நிறைய அள்ளி கொடுக்க கிரகம் தயாரா இருக்கு. உங்களுக்கு குழந்தை இல்லையா, குழந்தை கிடைக்கும். குழந்தைங்க சரியில்லையா, சரியாயிருவாங்க. அம்மா அப்பா புரிஞ்சுக்கலையா, புரிஞ்சுக்குவாங்க. கணவர் உங்க கூட ஃபைட்டு, சண்டை, சச்சரவு, போராட்டமா இருந்தாரா, அந்யூன்யமா மாறுவார். உங்க மனைவி சண்டை, சச்சரவு, போராட்டமா இருந்தாங்களா, அந்யூன்யமா மாறுவாங்க. ஹெல்த் படுத்திக்கிட்டு இருந்ததா, அந்த ஹெல்த்ல இருந்து நீங்க விடுதலை அடைஞ்சு ரெடியாகி ஒரு கட்டத்துக்கு நல்ல இடத்துக்கு நகருவீங்க, ஒரு மாற்றத்தை நோக்கி பயணிப்பீங்க. சார் எங்களுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா சார், நாங்க அடுத்த கட்டத்துக்கு போகலாம், ஏதாவது மைண்ட்ல லட்சுமி நரசிம்மர் வழிபாடு ரொம்ப நல்லா கேட்கும். லட்சுமி நரசிம்மர் வழிபாடு, கால பைரவர் வழிபாடு ரொம்ப நல்லா கேட்கும். இதெல்லாம் சனிக்கிழமைகள்ல நீங்க பண்ணலாம், ரொம்ப சூப்பரா கேட்கும். போய் பரிகாரமா வழிபாடா எடுத்துக்கங்க. விளக்கு போடுங்க, 11 நெய் விளக்கு போட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிக்கங்க. தொடர்ந்து போய்கிட்டே இருங்க கோயில்களுக்கு, ஒரு மாற்றம் கிடைக்கும், சூப்பரா வேலை நடக்கும். குறிப்பா சுப்பிரமணியர் வழிபாடு, சுப்பிரமணியர் செவ்வாய்க்கிழமை ராகு காலத்துல முருகர் வழிபாடு எடுத்துக்க சொல்லி சொல்லுது. சுப்பிரமணியர்னு அம்சம் எங்க இருக்கோ அங்க வழிபாடு எடுத்துக்க சொல்லி சொல்லுது. சில இடத்துல கோயில் திறந்திருப்பாங்க, திறந்திருக்காமல் இருக்கலாம். நிறைய இடங்கள்ல அந்த ராகு கால பூஜை திறந்து நடக்குது. ஏன் 3 to 4:30 Varahi வழிபாடு, பிரித்திங்கரா வழிபாடு கூட நீங்க எடுத்துக்கலாம். அதெல்லாம் உங்களுக்கு யோகம், தோஷத்தை நீக்குகின்ற வல்லமையை கொடுக்கின்ற காலமாக இருக்கும். வெளிநாடு போய் படிக்கணும் சார், நிச்சயமா போவீங்க. ப்ரமோஷன் கிடைக்கணும் சார், கண்டிப்பா கிடைக்கும். நல்ல பேர் கிடைக்கணும் சார், நிச்சயமா கிடைக்கும். சம்பள உயர்வு இருக்கணும் சார், கண்டிப்பா உண்டு. இத்தனையும் பாசிட்டிவா இருக்கு. நெகட்டிவா என்ன சார் இருக்கும்? நெகட்டிவ் ஏதாவது வந்துருமா?
மேக்சிமம் நெகட்டிவ் கம்மி தான். ஏன்னா கஷ்டம்ங்கிறது எல்லாத்துக்கும் இருக்கும், போராட்டம்ங்கிறது எல்லாத்துக்கும் இருக்கும். அதுல ஒருத்தர் ஜெயிக்கிறாரா, முன்னேறாரா, வளர்ச்சியை நோக்கி பயணிக்கிறாராங்கிறது மட்டும்தான் நம்ம பார்க்கணும். அது உங்களுக்கு இப்ப இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. அதனால எந்த கவலையும் படாதீங்க, ரிலாக்ஸா இருங்க, மன அமைதியோடு இருங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு பொற்காலமாக இந்த rahu ketu பயிற்சி அமையுது. இது கண்டிப்பா ஒரு 70-80% பொருந்தி வரும். மீதி ஒரு 20-25% வந்து உங்களுக்கு உங்க சுய ஜாதகம், உங்க தசா புத்தி அப்படின்னு ஒரு நிலை இருக்கு. அதை நம்ம கண்டிப்பா பார்த்தால் மட்டும்தான் அது என்னங்கிறத சொல்ல முடியும். இன்னொன்னு, நிறைய வந்து ஜாதகம் சார், நான் உங்ககிட்ட வந்து ஜாதகம் பார்க்கணும்னு நாங்கள் விருப்பப்படுறோம் சார், உங்களுக்கு உங்களுடைய அப்பாயின்மெண்ட் எங்களுக்கு வேணும் சார், இப்படி கேட்குறவங்க இருக்காங்க. உங்க அன்புக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறேன். I am very sorry. என்ன காரணம்னா, என்னால் எல்லாருக்கும் பார்க்க முடியலைங்க. நீங்கள் ஒரு 1000 பேர் கூப்பிடுறீங்கன்னா நான் பார்க்கறது ஒரு ஆள் தான். நீங்கள் என்னையும் புரிஞ்சுக்கணும். அப்போ எல்லாத்துக்கும் என்னால் பார்க்க முடியல, காலம் தாழ்த்தி தான் பார்க்க, ரொம்ப காலம் ஆகுது, ரொம்ப மாதங்களே ஆகுது சில நேரங்கள் என்னால் பார்க்க முடியாத சூழல். ப்ளீஸ் எனக்காக நீங்கள் வெயிட் பண்ண வேண்டாம். உங்களுக்கு ஒரு அவசரம் அர்ஜென்ட் அப்படின்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற தெரிந்த உங்களுடைய குடும்ப ஜோதிடர்கிட்ட போய் நீங்கள் பார்த்து பலனை தெரிந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா எல்லாரும் பாவம் வெயிட் பண்ணுறாங்க, சார் எனக்கு இப்போ வேணும் அர்ஜென்ட். எல்லாருமே என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க, வெளியூர்ல இருந்து வெளிநாடு வெளிமாநிலத்திலிருந்து பார்க்குறவங்க எல்லாருமே எல்லாமே ஒரு அர்ஜென்ட்டுக்காக தான் புக் பண்ணி வச்சிருக்காங்கிறத நீங்களும் மறந்துட வேண்டாம் அப்படிங்கிறத ரொம்ப ஹம்பிளாக தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். அதனால இல்லை சார் நான் உங்ககிட்ட பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக லேட் ஆகுங்க, காலதாமதமாகி தான் கொடுக்க முடிகிற அந்த சூழ்நிலை இருக்குங்கிறத நான் உங்ககிட்ட ரிக்வஸ்ட்டாக தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க.